நமஸ்காரம். இந்த சேனல் லிங்கேஸ்வர சேனலில் பார்க்குற அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த லிங்கேஸ்வர சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ லைவாக கிடச்சிட்டே இருக்கும். இந்த வண்டி பாருங்கள், சுமோ, டாட்டா சுமோ விக்டா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டி எப்படி இது பாருங்கள். உள்ள டாப்பில் மட்டும் நல்லா செலவு பண்ணி சூப்பராக செலவு பண்ணி வச்சுக்கிறாங்க. அருமையாக இருக்கும். ஃப்ளைவுட் டாப்பு என்ன மாதிரி இது பாருங்கள். என் ப்ரைஸ் பார்த்தா ஒரு லட்ச ரூபாய்க்கு தரேங்க. அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனர் வண்டி, ஒரே ஒரு லட்ச ரூபா. எப்படி இது பாருங்கள் வண்டி, சூப்பரான வண்டி, அருமையான வண்டி. வாங்க எடுத்துன்னு போங்க. பாருங்கள், அருமையாக இருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டிங்க, ஒரு லட்ச ரூபாய் தரேன் வாங்க. சூப்பரான வண்டி. இந்த லை இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.